புகழ்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை கொஞ்சம் யோசிக்க, நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாமே நம்மை பற்றி தியானிக்க அழைப்பு விடுப்பதாக நான் பார்க்கிறேன். முதல் வாசகத்தில் அன்புடையவர்கள் அல்லது அன்பு செய்பவர்கள் எப்படி இருப்பார்கள், ஒரு நீளமான பட்டியலை பவுலடியார் சொல்லுகிறார். அன்பு என்பது எப்படிப்பட்டது என்பதை அவர் சொல்லுகிற போது, நான் மனிதரின் மொழியில் பேசினாலும் வானத்தூதர்கள் பேசக்கூடிய அந்த மொழியை நான் பேசினாலும் என்னிடம் அன்பு இல்லை என்றால் நான் ஒன்றும் கிடையாது. எனக்கு அறிவெல்லாம் இருப்பினும் மறைப்பொருளை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் இருந்தாலும் மலைகளையே இடம்பெயர்ந்து போகக்கூடிய அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருந்தாலும், இயேசு சொல்லுவாரே, கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த மலை பெய்ந்து அப்பாலே போய் என்றால் அது போகும். அப்படி அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருந்தாலும், என்னிடம் இருப்பது எல்லாவற்றையும் எல்லாருக்கும் நான் வாரி வாரி வழங்கினாலும், என்னுடைய உடலையே கடவுளுக்காக எரித்து கொண்டாலும் அன்பு என்கிட்ட இல்லை அப்படின்னா இதெல்லாம் வேஸ்ட் என்று சொல்லுகிறார். அன்பு பொறுமையாயிருக்கும், நன்மையை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்படையாது. இப்படி லைனாக நிறைய விஷயங்களை அன்பு இருக்கிறவர்கள் இப்படியாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு நாம் வந்தோம் என்றால், அன்பு இல்லாதவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு எப்படியாக சொல்லுகிறார், தான் வாழ்ந்த காலத்தில் இருந்த மனிதர்களை பார்த்து, இவர்களை நான் யாருக்கு ஒப்பிடுவேன், இவங்க யாரை போல இருக்கிறாங்க சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். இவர்கள் குழந்தை, சைல்டிஷ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், இந்த குழந்தை மனம் உடையவர்கள். இந்த குழந்தை மனம் உடையவர்கள் என்பது கூட பாசிட்டிவாக தான் பார்ப்பாங்க. இந்த குழந்தை மன்னிச்சிடும், கள்ளங்கபடற்ற உள்ளம், அந்த குழந்தை அடுத்து ஒரு தீங்கிழைக்காது, வேறு சொல்லுவாங்க சைல்டிஷ். குழந்தை மனம் என்பது அது நல்லது. இயேசு கூட சொல்லுவார், இந்த குழந்தையை போல நீங்கள் மாறாவிடில் விண்ணரசில் நீங்கள் நுழைய மாட்டீங்க. இந்த குழந்தை மனம், இந்த குழந்தைத்தனம் என்பது இந்த சைல்டிஷ் வே. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு.
குழந்தைங்க எப்படியா விளையாடுமா? நான் குழல் ஊதினேன், நீ கூத்தாடவில்லை என்று அடுத்த குழந்தையை பார்த்து அது கோபித்து கொள்ளும். நான் எப்போதெல்லாம் குழல் ஊதினேனோ அப்போதெல்லாம் நீ கூத்தாடணும், நான் நினைக்கிற போல நீ செய்யணும், என் விருப்ப என் விருப்பத்தின்படி நீ பண்ணணும். நான் குழல் ஊதினேன், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று சொல்லி விளையாடும் சிறு பிள்ளைத்தனமுடையவர்கள் ஒப்பானவர்கள் என்று. ஆக இந்த ரெண்டு வாசம் நமக்கு என்ன சொல்லுது? அன்புடையவர்கள் அடுத்தவங்களை ப்ளேம் பண்ண மாட்டாங்க. அன்புடையவர்கள் நான் நினைக்கிறபடி தான் அடுத்தவன் நடந்துக்கணும். நாங்கள் குழல் ஊதினோம், நீ கூத்தாடணும். நான் எதிர்பார்க்கிறபடி தான் நீ நடந்துக்கணும். நான் ஒப்பாரி வைத்தோம், நீ அழணும் சொல்கிறார். அன்பு எதையும் எதிர்பார்க்காது. அன்பு பொறுமையுடையது, தற்புகழ்ச்சி தேடாது, தன்னலத்தை தேடாது. ஆனால் நற்செய்தி வாசம் என்ன சொல்லுது? அன்பு இல்லாதவர்கள் நான் நினைப்பதெல்லாம் அடுத்தவர் செய்ய வேண்டும், நான் விரும்புவதெல்லாம் உண்மை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பார்ப்போம். அன்பு என்பதை நாம் எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறோம்? ஒருவரை நாம் அன்பு செய்கிறோம் அல்லது அவர் நம்மை அன்பு செய்கிறார் என்றால் நமக்குள்ளே இருக்கிற உறவு எப்படியாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம். நான் நினைக்கிறதெல்லாம் என் ஃப்ரெண்டு எனக்கு செய்யணும், நான் விருப்ப நான் எப்படி விருப்பப்படுகிறேனோ அப்படி தான் என் ஹஸ்பண்ட் நடந்து கொள்ள வேண்டும், நான் எப்படி நினைக்கிறனோ அதுபோல தான் என் மனைவி நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய விருப்பத்தின்படி தான் என்னுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் நடந்து கொள்ள வேண்டும். இது அன்பு அல்ல, இது சுயநலம். நான் நினைக்கிறபடி அடுத்தவர் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு நட்பை, இப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவி உறவை, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகள் பெற்றோருடைய உறவு, இது அன்பின் உறவு அல்ல, இது ஒரு சுயநலம். நடந்து கொள்ள வேண்டும். என் விருப்பம் மாறி யாருமே போகக்கூடாது, என் விருப்பம் மாறி யாரும் நடந்து கொள்ளக்கூடாது. இது எப்படி அன்புன்னு சொல்ல முடியும்? இதை தான் இன்றைக்கு ஆண்டு சொல்கிறார். நான் குழல் ஊதினை நீ கூத்தாடவில்லை, இது சுயநலம், நான் நினைக்கபடி நீ செய்யணும். ஆனால் பவுலியார் சொல்கிறார், அன்பு தன்னலமற்றது, அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு தற்புகழ்ச்சி தேடாது, அன்பு எல்லாவற்றையும் கொடுக்கும். யோசிப்போம், நம்முடைய உறவுகளுக்குள் இந்த அன்பு என்பது எப்படியாக நாம் வைத்திருக்கிறோம்? என்னுடைய நலன்களை, என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த அன்பை பயன்படுத்திக் கொள்கிறேனா, அல்லது அடுத்தவருடைய நலனில் நான் அக்கறை கொள்வதற்காக இந்த அன்பை பயன்படுத்துகிறேனா?